இன்றைக்கி மார்னிங் நான் செஞ்ச சம்பவம் இது. டிஃபன் ragi semiya பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் அது இப்படி முடியும்னு நினைக்கவே இல்லை. ஒரு கலர் டிஃப்ரென்ஸில் கொஞ்சம் ஏமாந்துட்டேன். அது என்னன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு பேக்கெட் ragi semiyaவை பாத்திரத்தில் கொட்டிட்டு, இது 4 பேருக்கு பத்தாதுன்னு இன்னும் ஒரு ஆஃப் பேக்கெட் கொட்டலான்னு பார்த்தா அது ragi semiyaவே இல்லை. இந்த 2 பேக்கெட்டு பாருங்கள், ஒரே கலராக இருக்கா? இந்த கலர்னால நான் ஏமாந்துட்டேன். அப்படியே அந்த பேக்கெட்டை உத்து பார்த்தா தெரியும், ஒன்று ragi semiya, இன்னொன்று வரகு சேமியா. மண்டை மேலே கொண்ட மறந்த கதை தான் இன்றைக்கி என் கதை. இன்றைக்கி இதை வச்சு தான் ragi semiya பண்ணணும் போல். இரண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு 3 நிமிஷம் தண்ணியை ஊற்றி ஊற வச்சிட்டேன். அதுக்குள்ளே இட்லி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணிட்டேன். ஒரு துணியை ஈரமாக்கி வச்சுக்கிட்டேன். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியை ஃபில்டர் பண்ணிடலாம். அதை ஒரு ஓரமாக 2 மினிட்ஸ் அப்படியே ஃபில்டர் ஆகட்டும். இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அதை இட்லி பாத்திரத்தில் துணியை போட்டு வேக விடலாம். துணியை ட்ரையாக இட்லி பாத்திரத்தில் போடாதீங்க, அது இன்னமும் ட்ரை ஆகிடும். சேமியா எல்லாம் அதில் ஒட்டிக்கிட்டு எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மார்னிங் பனிவரகு கஞ்சி செய்யலாம் தான் நினச்சேன். ஆனால் எல்லோரும் நோ சொல்லிட்டாங்க. ஸ்வீட் ragi semiyaனா என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபுல்லாக துணியை போட்டு க்ளோஸ் பண்ணணும். அது ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வெந்திருக்கா பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போடலாம். பார்க்க கலர் சேமியா மாதிரி இருக்குது. துணியை ஈரமாக இருக்கிறதுனால சேமியா எதுவுமே ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். சூடாக இருக்கும்போதே சுகரை ஆட் பண்ணலாம். அதோட நெய், ஏலக்காய், துருவி வச்ச தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஸ்பூன் வச்சோ இல்லை கரண்டி வச்சோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஹீட்லேயே நெய்யும் சர்க்கரையும் எல்லாமே மெல்ட் ஆகிடும். என் பையனுக்கு டேஸ்ட் கொடுத்தேன். அவன் சொன்ன ஆன்சர் பாருங்கள். பசங்க எப்போவும் அவங்க உலகத்துலேயே இருப்பாங்க. அது நம்மளுக்கு புரியாது. அவங்க நம்ம உலகத்துக்கும் வரமாட்டாங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குது, எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியல. பசங்கள்லாம் எல்லாம் விரும்பி சாப்பிட்டாங்க. வாங்க நீங்கள் கூட எங்கள் கூட வந்து சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க.